ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் அப்படின்னு சொன்னாலே சிஎஸ்கே மற்றும் மும்பை தாங்க. இந்த ரெண்டு அணியும் வந்து பிளே ஆஃபுக்கு வந்தால் மட்டும்தான் அந்த சீசன் செம விறுவிறுப்பாக செம சுவாரஸ்யமாக வந்து போகும். அதுலேயும் ஃபைனலில் இந்த ரெண்டு அணியும் மோதுறாங்க அப்படின்னா எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக வந்திருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அப்படியே வந்து யங்ஸ்டர்ஸ்க்கான கேமாக ஐபிஎல் வந்து மாறிட்டு இருக்கு. எல்லா டீமும் வந்து செம்மையாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த சீசனில் வந்து கடைசி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இவங்களா அவங்களா அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்ப த்ரில்லாக வந்து போச்சு. அந்த வகையில் சிஎஸ்கே மற்றும் மும்பை ரெண்டு முக்கியமான அணிகளும் பிளே ஆஃபுக்கு வந்து போகலை. மும்பை கடைசி இடம், ஆரம்பத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா படுதோல்வி தான். பட் சிஎஸ்கே ஆரம்பத்தில் நல்லா ஆடினாங்க, நடுவில் வந்து கொஞ்சம் சொதப்புனாங்க, கடைசியிலையும் பார்த்தீங்கன்னா வந்து சொதப்பி இப்போ வந்து ரன் ரேட் அடிப்படையில் ஆர்சிபி கிட்ட பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து பறி கொடுத்துட்டாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்த ரெண்டு அணிகளும் பிளே ஆஃப் போகாத காரணத்தினால எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து டிஸ்கஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் வந்து தோராயமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லிஸ்டையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மும்பை எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். மும்பையை பொறுத்த வரைக்கும் மும்பையில் வந்து நல்லா ஆடி அவர் வந்து கரண்ட்டாக ஃபார்மில் இருந்தால் மட்டும்தான் இடம், ஃபார்மில் இல்லை அப்படின்னா உடனடியாக அவர் வந்து தூக்கிடுவாங்க. அந்த வகையில் mumbai indians அணியில் ஃபார்மில் இருந்தும் பழி வாங்கப்பட்ட ஒரு வீரர் யாருன்னா நம்மளுடைய இந்திய கேப்டனான ஹிட்மேன் rohit sharma தான். rohit sharmaவுக்கு வாய்ப்பு கொடுக்கல. ROHIT வந்து அடுத்த சீசனில் வேறு ஃப்ரான்ச்சைஸில் ஆட போகிறாரு. இப்போ ரீட்டைன் லிஸ்ட்டில் வந்து முதல் ஆளாக hardik pandya பார்த்தீங்கன்னா ரீட்டைன் வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவையும் ரீட்டைன் வந்து பண்ணியிருக்காங்க. பும்ரா மற்றும் இஷான் கிசான் இவங்களையும் பார்த்தீங்கன்னா ரீட்டைன் வந்து பண்ணியிருக்காங்க. திலக் வர்மாவை ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணி வந்து திரும்ப வந்து மும்பைக்கே வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு மும்பை வந்திருக்காங்க. மும்பை பண்ணதில் ROHIT வெளில அனுப்புனாலும் அவங்க பண்ணதில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா எல்லாமே இந்திய பிளேயர்ஸாக வந்து ரீட்டைன் பண்ணி ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணி வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபாரின் பிளேயர் யாரையுமே பார்த்தீங்கன்னா மும்பை வந்து ரீட்டைன் வந்து பண்ணலை, இதை பண்ணவும் முடியாது. ஏன்னா இப்போ அவங்க ரீட்டைன் பண்ணி வச்சிருக்க பிளேயர்ஸ் எல்லாருமே நல்ல பிளேயர்ஸ் தான். கரண்ட்டாக சில பிளேயர்ஸ் வந்து ஃபார்மில் இல்லை அப்படின்னாலும் இவங்க எல்லாமே ஆல் டைம் ஃபேவரட்டான நல்ல ஆடக்கூடிய பிளேயர்ஸ் தான். ஸோ இவங்கள தான் பார்த்தீங்கன்னா மும்பை வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்க போகிறாங்க. அப்போ ROHIT ஏலத்துக்கு வராரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து அதிகமான தொகை கொடுத்து வாங்குவதற்கு பல அணிகள் வந்து போட்டி போடலாம். குறிப்பாக வந்து ஆல்ரெடி கேகேஆர் ஸ்டாஃப்ஸ் கிட்ட பிளேயர்ஸ் கிட்டலாம் ரொம்ப நேரம் ROHIT வந்து பேசியிருக்காரு. அதனால கேகேஆருக்கு வந்து போகலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அணி வந்து நல்லா கேப்டன் இல்லாமல் வந்திருக்காங்க. குஜராத் அணியும் வந்து கில் தலைமையில் சொதப்பியிருக்காங்க. இந்த ரெண்டு அணிகளும் வந்து ரோஹித்தை வாங்குவதற்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு வழியாக ஆர்சிபி கூட வந்து போட்டி போடலாம்னு வச்சுக்கோங்களேன் இந்த லிஸ்ட்டில். ஸோ ரோஹிட்டுக்கு நல்ல ஒரு டிமாண்ட் வந்து இருக்க போகுது. இது ஒரு புறம் மும்பை வந்து இருக்க, இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படியே பழைய ஃபார்முலா தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா தோனி, ருதுராஜ் கெய்க்வாட், ஜடேஜா, மொயின் அலி இந்த நாலு பிளேயர் ரீட்டைன் பண்ணாங்க. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு பிளேயர் வந்து காலி. தோனி பார்த்தீங்கன்னா அந்த சீசன் ஆடுவாரா அப்படின்னு வந்து தெரியல. அவர் ஆடுறது ஆடாததும் அவர் கையில் வந்து இருக்கு. இப்போதைக்கு தோனியை கன்சிடர் பண்ணாமல் மொயின் அலியும் வந்து தூக்கியிருக்காங்க. மொயின் அலிக்கு வயசாயிருச்சு. இந்த சீசனில் அவர் வந்து ஒரு அந்த அளவுக்கு பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. அப்போ வந்து ருதுராஜ் கெய்க்வாடு மற்றும் ஜடேஜா இவங்க ரெண்டு பிளேயரை மட்டும் ரீடைன் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா மதீஷா பதிரனா பதிரனா வந்து மும்பைக்கு எப்படி மலிங்காவோ அதே மாதிரி சிஎஸ்கேவுக்கு இப்போ இருந்துட்டு இருக்காரு. அவர் ஆடாதது தான் சிஎஸ்கே பிளே ஆஃப் போகாமல் போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். அப்போ பதிரனாவை ரீடைன் பண்ணி வந்து வச்சுக்குவாங்க. அடுத்து அந்த நாலாவது பிளேயர் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சிவம் தூபே வந்து இருக்கார். தூபே வந்து இந்த லாஸ்ட் கேமில் ஆர்சிபி அகைன்ஸ்டாக சொதப்பினாலுமே கூட ஸ்பின்னர்ஸை நல்லா ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிறதுனால தூபே வந்து தக்க வச்சுக்க போகிறாங்க. இந்த நாலு பிளேயர்ஸை தக்க வச்சுக்கிட்டு டெவான் கான்வேவை ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணி உள்ளே வாங்குவதற்கு வந்து சிஎஸ்கே இப்போதைக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. நன்றி.